சுவனச்சுடர் வீச எழும் வைரங்களே, நம் சமுதாய தலைவர் அன்பு தீரர்களே. சுவனச்சுடர் வீச எழும் வைரங்களே, நம் சமுதாய தலைவர் அன்பு தீரர்களே. சூழ்பகையை வெல்ல போகும் வீரர்களே, சூழ்பகையை வெல்ல போகும் வீரர்களே, செம்மல்களே வீரபதுரீன்களே, செம்மல்களே வீரபதுரீன்களே. ஒன்றிய அரசின் வக்பு திருத்த சட்டத்தினால் இந்தியாவில் வாழ்ந்து வரும் முஸ்லிம்களை, ஒன்றிய அரசின் வக்பு திருத்த சட்டத்தினால் இந்தியாவில் வாழ்ந்து வரும் முஸ்லிம்களை முற்றாக முடக்க வந்த சதியோரை, முற்றாக முடக்க வந்த சதியோரை முழுதாக வென்றெடுப்போம் பதுரீன்களே, முழுதாக வென்றெடுப்போம் பதுரீன்களே. சுவனச்சுடர் வீச எழும் வைரங்களே, நம் சமுதாய தலைவர் அன்பு தீரர்களே. சூழ் பகையை வெல்ல போகும் வீரர்களே, சூழ் பகையை வெல்ல போகும் தீரர்களே, செம்மல்களே வீரபதுரீன்களே, செம்மல்களே வீரபதுரீன்களே. அரசியல் அமைப்பு சட்டத்தை காத்திடவே, மத சார்பற்ற ஆட்சிதனை நிலைநிறுத்திடவே, அரசியல் அமைப்பு சட்டத்தை காத்திடவே, மத சார்பற்ற ஆட்சிதனை நிலைநிறுத்திடவே, முனீருல் மில்லத் காதர் மொஹிதீன் தலைமையிலே, முனீருல் மில்லத் காதர் மொஹிதீன் தலைமையிலே, உயிர் மூச்சாய் களம் காணும் லீகர்களே, உயிர் மூச்சாய் களம் காணும் பத்ரீன்களே. சுவனச்சுடர் வீச எழும் வைரங்களே, நம் சமுதாய தலைவர் அன்பு தீரர்களே. சூழ் பகையை வெல்ல போகும் வீரர்களே, சூழ் பகையை வெல்ல போகும் வீரர்களே, செம்மல்களே வீரபதுரீன்களே, செம்மல்களே வீரபதுரீன்களே.
மனிதநேய இந்தியாவை காத்திடவே புனித அமைதி போராட்டம் காணுகின்ற, மனிதநேய இந்தியாவை காத்திடவே புனித அமைதி போராட்டம் காணுகின்ற பொன்னான சமுதாய பதுரீன்களை, பொன்னான சமுதாய பதுரீன்களை கண்ணுக்குள் வைத்தென்றும் போற்றிடுவோம், கண்ணுக்குள் வைத்தென்றும் போற்றிடுவோம். சுவனச்சுடர் வீசஎழும் வைரங்களே, நம் சமுதாய தலைவர் அன்பு தீரர்களே, சூழ்பகையை வெல்ல போகும் வீரர்களே, சூழ்பகையை வெல்ல போகும் வீரர்களே, செம்மல்களே வீரபதுரீன்களே, செம்மல்களே வீரபதுரீன்களே. இந்த பாடலை இயற்றி உங்கள் முன்னிலையில் இசைப்பவர் அருளிசை அருவி அல்ஹாஜ் கவிஞர் ஏ.ஷேக்மதார்ஆமிரி பிகாம் சென்னை, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் தலைமை நிலைய பாடகர், தேசிய கவுன்சில் மெம்பர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.